எத்தனையோ ஆண்டுகளாக எவ்வளோ ஆர்ப்பாட்டம் நடந்தது, யாருக்கும் இந்த பர்மிஷன் கொடுக்காமையே இல்லை. ஆனால் தளபதிக்கு மட்டும் ஒரு கண்டிஷனோட தளபதிக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதுதாங்க அவங்களோட கிரேட்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. வரும், எல்லாமே காலம் மாறும், இன்னும் ஒரு மாற்றம் வரணும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம்மா உட்காரணும். அதுக்கப்புறம் என்னென்ன மாற்றம்னு நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு தான் நடக்குமே ஒழிய எல்லாமே தலைகீழாக நடக்கும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நாங்கள் வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, இவங்கெல்லாம் சினிமாவில் வந்தாங்க, அது எல்லாமே சினிமாவில் வந்த அத்தனை பேருமே நல்லது நினச்சி தான் உள்ளே வராங்க. நானூறு கோடியும் முந்நூறு கோடியும் விட்டுட்டு ஒருத்தர் எனக்கு பணமே வேணாண்டா மக்கள் தான் தேவைன்னு சொல்லி வர்றாரு பாருங்க, அது ஒரு பாராட்டாக இருக்கணும். அது மெயின், மக்கள் அதை உணரணும், அதுதான் மெயின். இவ்வளோ கோடியை விட்டுட்டு எல்லா கோடிக்காக நான் உங்களுக்கு வர்றேன், அந்த கோடி நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி வந்தார் பார்த்தீங்களா? அதான் எங்கள் தளபதி. தளபதி சிஎம்மா இருபத்தாறுல வர்றாருங்க.
நீங்க உங்க அனுபவத்துல நிறைய முதல்வர்களோ
நான் நிறைய முதல்வரை பார்த்தாச்சு, பிஎம்ஐ பார்த்தாச்சு, சிஎம்ஐ பார்த்தாச்சு, எம்எல்ஏ பார்த்தாச்சு, கவுன்சிலரும் பார்த்தாச்சு. இன்னைக்கு வரைக்கும் என்னைக்கு வார்த்தையை உள்ள வரும்பொழுது சொன்னாங்களோ அது இன்னைக்கு வரைக்கும் நடக்காம தான் இருக்கே ஒழிய, ஆனால் எங்கள் தளபதி உள்ள இருபத்தாறில் வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. கண்டிப்பாக சிஎம்மாக வரார்.
இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கீங்க, என்ன ஆர்ப்பாட்டம், எதுக்காக வந்திருக்கீங்க? முதல் முறையா முதல் முறையா விஜய் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துல நேரடியாக கலந்துக்கிறாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக இது வந்து எங்களோட எங்கள் தளபதி வந்து முதலடி மு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. இதுக்கே வந்து எல்லாருமே கலங்கி போயிருக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ ரூட் இருக்குது, எல்லா ரூட்டுமே பிளாக் பண்ணி ஒரே ஒரு ரூட்டில் தான் போகணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் அனுப்புகிறாங்க. அது அவங்களோட ஐடியா என்னென்னா, ஜனங்க வந்து கூடக்கூடாது, இவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் தான் இவ்வளோ தான் வந்து பீப்புள்ஸ் வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஐடியா போட்டிருக்காங்க. அவங்க ஒரு வழி இல்லை, ஊசி போகிற மாதிரி வழி விட்டால் கூட எங்கள் பசங்க வந்து எங்கள் எங்கள் பசங்க வந்து எப்படியா இருந்தாலும் உள்ளே வந்துடுவாங்க. அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க, இது இந்த வழி விட்டா வேறு வழியே கிடையாது இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த எதை பிளாக் பண்ணாலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணி நம்ம பசங்க உள்ளே வந்துடுவாங்க.
நீங்க எவ்வளோ ஆண்டுகளா கட்சியில பயணிக்கிறீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கேன்.
பதினஞ்சு வருஷமா. எப்படி
ஆமாம், ரசிகர் மன்றத்துலேருந்து மக்கள் இயக்கத்துலேருந்து இப்போ வந்து கட்சிக்கு வந்திருக்கிறேன்.
என்ன அவர்கிட்ட என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்ன கொள்கை பிடிச்சிருக்கு?
ஆக்சுவலி எனக்கு சின்னதுலேருந்து சோஷியல் சர்வீஸ் ரொம்ப பிடிக்கும். அது வந்து இவருக்கும் அந்த இது இருக்கணும் இல்லை, எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே தளபதினா ரொம்ப பிடிக்கும் பேசிக்காகவே. அதனால் இவர் அந்த அந்த வழியில் போடுறதுனால, மக்களுக்கு சேவை செய்கிற இதுவில் போகிறதுனால, ஸோ அவர் வழியிலேயே வந்து இப்போது அவர் கூடயே ஸ்டாண்டர்டாக இருக்கிற மாதிரி ஆச்சு.
இப்போ இன்னும் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
தளபதி இந்த ஆர்ப்பாட்டம்.
கண்டிப்பாக சார். இப்போ என் தொகுதி திருவிகா நகர் தொகுதி, அது வந்து ரொம்ப புவர் பீப்புள்ஸ் இருக்கிற ஏரியா. அதில் வந்து இன்னும் இன்ன வரைக்குமே முன்னேற்றமே இல்லை. ஒரு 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 எம்எல்ஏ நினச்சா ஒரு ஏரியா எப்படி வேணால் மாற்றலாம். இது இது வரைக்கும் எவ்வளோ எம்எல்ஏ எங்கள் ஏரியாவுக்கு வந்திருப்பாங்க, ஒருத்தர் கூட ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல. அவங்கவுங்க அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க வளர்ச்சிக்கு தான் வந்து அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஜனத்துக்கான வர் வ வளர்ச்சி ஒன்று கூட வரல. இன்னும் வந்து பின்தங்கியே தான் இருக்கிறாங்க எங்கள் மக்கள். அதனால் வந்து இது கீழ்மட்டத்துலேருந்து ஆளை எடுத்து அங்கே சேவை பண்ணுறதுக்கு தான் வந்து தளபதி வந்து எங்களை மாதிரி ஆள் சூஸ் பண்ணி ஒர்க் பண்ண போட்டிருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முக்கியமான ஒரு தேர்தல். நீங்கள் உங்களுடைய நிர்வாகிகள் ஒரு மாவட்ட பிரதிநிதியாக இருக்கீங்க, என்ன களப்பணியாற்றிருக்கீங்க, மக்களை எப்படி போய்?
நிறைய பணியாற்றிருக்காங்க.
நாங்கள் நிறைய பணியா
அவங்க தான் முத எங்களுக்கு செவன்டி சிக்ஸில் மொத்த மா இது மாவட்ட இதுல சார்பாக எங்களுக்கு எல்லா விதமான எங்கள் அதான் செவன்டி சிக்ஸ் இவங்களுக்கு மா வடசென்னை மாவட்டம் அது.
இல்லை, இவங்க மட்டும் கிடையாது, பொதுவாக சொல்கிறேன். அதாவது என்னன்னாக்கா
அதில் எல்லா விதமான சோசியல் ஒர்க்ஸில் மொத்த பொதுப்பணியை நாங்கள் அரசியல்வாதி செய்கிறத நாங்கள் செய்கிறாங்க, இவங்க செய்கிறாங்க.
நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே
இவங்க வந்து எல்லாம் மெனக்கிட்டுமே நாங்கள் இப்போ வந்து நாங்கள் செய்கிறத பார்த்து தி திமுக ஆளுங்க அப்படி செய்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு இப்போ பதினாறு கோரிக்கையோடு எங்களை உள்ளே விட்ருக்காங்க. அதனால் நாங்கள் பேசலாமான்னு தெரியல. எங்கள் சார் நடத்துறது இன்றைக்கி அது வெற்றிகரமாக ஒரு இது மாவட்ட லெவலில் நாங்கள் நடத்துகிறோன்ற மாதிரி ஆகி போச்சு. மாநில அளவில் நடத்துகிறோம் அந்த மாதிரி ஒரு இதுக்கு. சரிங்க.
எவ்வளோ தூரம் நீங்கள் இப்போ வந்து?
இப்போ நாங்கள் இங்கே காலையில் ஏழு மணிலேருந்து இன்றைக்கி இந்த டைம் இந்த வரைக்குமா நாங்கள் ரீச் ஆகிறதுக்கே சுற்றி சுற்றி வரோம்.
நாங்கள் இங்கே தான் இருக்கோம், பக்கத்தில் சென்னை தான், நாங்கள் லோக்கலில் தான் இருக்கிறோம்.
எங்களுக்கு திருவிக்காத்தெரு ஏரியா தான்.
நாங்கள் காலையில் ஆறு மணிக்கு வந்தே இது உள்ளே வர்றதுக்கு ஒன்பது மணி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து செக்யூர் பண்ணுறாங்களா, என்ன செக்யூர் பண்ணுறாங்கன்னு தெரியல. அங்கங்கே என்னென்னவோ நடக்குது, அதெல்லாம் செக்யூர் பண்ண மாட்டுறாங்க.
எல்லாம் எத்தனையோ ஆண்டுகளா வந்து
இதை வந்து செக்யூர் பண்ணி என்ன வாரின்னு போக போகிறாங்கன்னு தெரியல.
இல்ல.
வாரிக்கிட்டு.